இன்னைக்கு சிறப்பு கற்பமாக எலுமிச்சம்பழம் சம்பீரக்கனி பற்றி பார்ப்போம். எலுமிச்சம்பழத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது சம்பீரக்கனி. தேரையர் தன்னுடைய யமக வெண்பால இந்த எலுமிச்சங்கனியை ஒரு சிறப்பு கற்பமாக சொல்லியிருப்பார். முதல்ல அது என்னன்னு பார்ப்போம். கோணத்துளையும் குறிதுளையும் கொக்காகி கோணத்து உளையும் குருளை போல் கோண சடமதி உன் மாறாமல் சம்பீர கற்பம் சடமதி உன் மாறாமல் சன். அப்படின்னா கோணத்துளையும் குறிதுளையும் கொக்காகி, மூக்கு துவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹேரும் பியூபிக் ஹேரும் கொக்காகி வெளுத்து போய் கோணத்து உளையும் குருளை போல் கோண, கோணம்ங்கிறது வெட்டறிவாள். வெட்டறிவாளை பார்த்து ஆட்டுக்குட்டி குருளையானது எப்படி பயப்படுமோ அந்த மாதிரி பயந்து நடுங்கி உடல் தளர்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில சடமதி உன் மாறாமல் சம்பீர கற்பம் சடமதி உன் மாறாமல் சன் சடமதி உன் மாறாமல் சம்பீர கற்பம் அப்படின்னா ஆறு மாதங்கள் தொடர்ந்து கற்ப முறைப்படி இந்த சம்பீர கற்பம் அப்படிங்கிற இந்த எலுமிச்சம்பழத்தை எய்தர் சாறாகவாவது அப்படி இல்லைன்னா ஊறுகாயாவது செய்து நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா சடமதி உன் மாறாமல் சன், நம்ம உடலானது ஒரு பிரம்பு மாதிரி வில் மாதிரி இருக்கும். அதாவது உடலை கல்லாக்கக்கூடிய ஒரு சிறப்பு கற்பம் அப்படின்னு இந்த எலுமிச்சை கற்பத்தை தேரையர் தன்னுடைய யமக வெண்பால சிறப்பித்து ச சொல்லுகிறார். சம்பீர கற்பத்தை தினமும் நம்ம சாராவோ சாரா அப்படி இல்லைன்னா ஊறுகாய் அந்த ஃபார்ம்லையாவது எடுத்து நம்மவும் நம்ம உடம்பை பிரம்பு போல மாற்றுவோம். சம்பீர கற்பம்.